நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வீடுங்க. இந்த வீடு ஒரு 2 சென்ட் இடத்துல ஒரு 682 சதுரடியில் கட்டி அமைக்கப்பட்ட வீடு. இந்த வீடு வந்து ஒரு 42 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசபிள்ங்க. வாங்க அப்படியே வீடை போய் பார்த்துருவோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரோடெல்லாம் இந்த மாதிரி ஒரு 20 அடி ரோடு வந்துடுது. ரேம்ப் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பைக்கை ஏற்றி தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம். முன்னாடியே போர் வந்துடுது. இந்த மாதிரி சேஃப்டி கேட்டு, அந்த இது ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், கிரானைட்டில் நல்லா இருக்குது. அப்படியே சேஃப்டி கேட்டை திறந்தோம்னா தேக்கு மர டோரு. இன்னும் பாலிஷ் ஒர்க் இன்னும் முழுமையாக நிறைவடையலை. பாலிஷ் ஒர்க் முடிஞ்ச பின்னாடி பார்த்தா இன்னும் ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். 10க்கு 16 சதுரடி இருக்கக்கூடிய ஹாலு. மேலே பால் சீலிங்கில் எல்இடி ஒர்க் சூப்பராக இருக்குது. அந்த ஜாங்லியர் லைட்டும் நல்லா இருக்குது. 160 சதுரடி உள்ள பெரிய ஹாலுங்க. 10க்கு 16. கிச்சன் ஓப்பன் கிச்சனு நல்லா இருக்குது. ஒரு 80 சதுரடி இருக்கும். இந்த பாருங்க, கிச்சன் டபுளும் கிரானைட்ல இருக்குது. மாடலர் கிச்சன். மேலே வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்துருச்சு. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கில் நல்லா இருக்குது. செல்ஃப் எல்லாமே பாருங்க இந்த மாதிரி வருது. 2 பெட்ரூமு, 120 சதுரடி வரக்கூடிய பெட்ரூம் அது இருக்குது. பால் சீலிங் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. லெட்டின் அண்ட் பாத்ரூம் பாருங்கள், இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இந்த மாதிரி dressing table, shelf cupboard, loft cupboard எல்லாமே ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஒரு சின்ன பெட்ரூமாக இருக்குது. இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது இந்த மாதிரி. இது ஒரு பெட்ரூமு. மொத்தம் 2 BHK வீடு இந்த வீடு. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.